ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் நண்பர்களே. இப்போ வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என்கிட்ட இருக்கிற ஜுவல்ஸு, சரிங்களா? என்கிட்ட இருக்கிற நகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ நகை, என்ன ரேட்டு அப்படின்னு பார்க்க போகிறோம். எந்த கடையில் எடுத்தோம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இதில் வந்து லாஸ்ட்டில் வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குது, சரிங்களா? மறக்காமல் வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, வீடியோக்குள்ளே வந்துட்டீங்களா? சரி, இப்போ நம்ம வந்து என்னென்ன நகை இருக்குன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? நான் வந்து மேக்சிமம் எங்கே நகை எடுப்பேன்னா அதிகமாக வந்து திருச்சி. திருச்சியில் வந்து மங்களன் மங்கள்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன, திருச்சியில் வந்து ஒரு பெரிய மாபெரும் தங்க நகை மாளிகை. எங்களுக்கு அது எல்லாத்துக்கும் எப்படின்னு தெரியல, எங்களுக்கு வந்து திருச்சி வந்து பக்கம், பெரம்பலூர்லேருந்து திருச்சி வந்து பக்கம். அதனால் நாங்கள் அங்கே தான் நகை எடுப்போம், சரிங்களா? அங்கே வந்து செய்கூலி சேதாரம் இதில் ஏதோ ஒன்று இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் அங்கே போய் படுத்தா கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும், நகை கொஞ்சம் தரம் சூப்பராக இருக்கும். அதனால தான் நாங்கள் அங்கே போய் எடுப்போம். வாங்க, இதுதான் டன்டடேன் பாருங்கள், மங்களன் மங்கள் நேம் இருக்கா? உங்களுக்கு எப்படி வீடியோ தெரியும் தெரியல. அங்கே தான் நாங்கள் எடுப்போம், சரிங்களா? நகை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? என்னென்ன நகை இருக்குன்னு சொல்லி நான் காமிக்கிறேன். முதல்ல ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். பாருங்க, ஓப்பன் பண்ண போகிறோம். டன் டடைன், எப்படி இருக்கு நகை பார்த்தீங்களா? இது வந்து நெக்லஸ்ஸு, இது வந்து ஆரம். எனக்கு வந்து இந்த மாதிரி ஆரம்னா ரொம்ப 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 பிடிக்குங்க. நான் விரும்பி போடுவேன், சரிங்களா? இந்த மாதிரி நெக்லஸ் ஆரம்லாம் நான் வந்து விரும்பி போடுவேன். எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த நெக்லஸ் ஆரம்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து புடவை, தாவணி இதுக்கெல்லாம் வந்து போட்டால் சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு அழகாக மங்களகரமாக லக்ஷ்மி மாதிரி, மகாலட்சுமி மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம என்னென்ன இருக்குன்னு பார்க்குறோம். இது வந்து நெக்லஸ்ஸு, இது வந்து ஆரம், வளையல், ரிங்கு. இப்போ இதோட மதிப்பு தான் நம்ம என்னன்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். இது வந்து நெக்லஸ். நெக்லஸோட மதிப்பு வந்து இது எவ்வளோ சவரன் இருக்கும்னு நீங்கள் ஒரு கெஸ் பண்ணியிருப்பீங்க, நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு ரெண்டு பவுனு, சரிங்களா? ஆரம் வந்து இது வந்து அஞ்சு பவுனு. இப்போ வந்து ரெண்டு பவுன் கால்குலேஷனாகவே இப்போ ஒன்னே கால் லட்சம் அப்படிங்கிற மாதிரி வருது. இது வந்து ஆரம் வந்து அஞ்சு பவுன்னா ரெண்டரை மூணு லட்சத்துக்கிட்ட வருது, சரிங்களா? இது வந்து இதோட மதிப்பு.
இப்போ வந்து வளையல் நாலு வளையல் சரிங்களா? இது வந்து ரெண்டு பவுனு ரெண்டு பவுனு ரெண்டு பவுன்னா இது ஒன்றே கால் லட்சம் சரிங்களா? இது வந்து ரிங்கு கால் பவுனு வச்சுங்க. அது ஒரு மதிப்பு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் வச்சுங்க. அஞ்சு பவுனு வந்து ஒரு மூணு லட்சம். இது ஒரு மூணு ரெண்டு பவுனுனா ஒரு லட்சம். நாலு நாலு அஞ்சு சரிங்களா? ஒரு அஞ்சு ஆறு லட்சத்தோட மதிப்பு நகைகள்லாம் என்கிட்ட இருக்குங்க சரிங்களா? ஆனால் நான் அதிகமாக போட மாட்டேங்க சரிங்களா? எனக்கு நகை அதிகமாக வேர் பண்ணால் பிடிக்காது. எங்கேயோ போனால் வந்தால் மட்டும் தான் போடுவேன் சரிங்களா? இந்த நகை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது எல்லாமே அங்கே தாங்க எடுத்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அங்கேயே போய் நகையெல்லாம் எடுங்க சரிங்களா நண்பர்களே? சரிங்க, வாங்க அடுத்தது என்னன்னு பார்ப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆனால் கோல்டு மாதிரியே தான் இருக்குது. ஆனால் சத்தியமாக இது கோல்டு கிடையாது. இது எல்லாமே கவரிங் நகை, கவரிங் நகை, கவரிங் நகை சரிங்களா? இதை பாருங்க, எல்லாமே பாருங்க, நல்ல கிட்ட காட்டுற பாருங்க. ஃபுல்லாக கோல்டு மாதிரியே இருக்குங்களா? எஸ், எங்கள் ஊர் பெரம்பலூர் நான் கல்யாணி கவரிங் கிடையாது எடுத்தது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா உதயா கல்யாணி கவரிங்னு சொல்லிட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. அங்கே தாங்க எடுத்தேன். அவங்க விளம்பரம்லாம் ஒன்றும் பண்ண சொல்ல, நான் எனக்காக நான் போட்டேன். இது போட்டால் அசல் கோல்டு மாதிரியே இருக்குது, அதுக்காக நான் போட்டேன் சரிங்களா? என்கிட்ட இருக்குது, என்கிட்ட கோல்டுலாம் அதிகமாக கிடையாது. நான் இந்த மாதிரி கவரிங் நகை தான் எங்கேயா ஃபங்க்ஷன்லாம் போடணும், இதை வச்சு போட்டுட்டு போய் பார்த்துட்டு காமிங்க. நல்லா எல்லாமே நகை போட்டிருப்பாங்க. சரி நம்மளும் நகை போட்டிருப்போம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டு போயிட்டு வந்துடுவேன் சரிங்களா? எல்லாமே நினச்சிருப்பீங்க. இதுதான் லாஸ்ட்டில் இருக்க ட்விஸ்ட்டு. எதுவுமே வந்து கோல்டு கிடையாது, எல்லாமே வந்து கவரிங் நகை. ஓகே நண்பர்களே, அதுதான் இதில் வச்சு காமிச்சா நீங்கள் வந்து கோல்டு நினைப்பீங்கன்னு அதுதான் இதில் வச்சு நான் காமிச்சேன். ஓகே நண்பர்களே, இதை வந்து சும்மா ஒரு வீடியோவாக தான் போட்டேன். இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது வந்து நல்லா இருக்கு. கோல்டு இல்லைன்னு சொல்லி யாரும் ஃபீல் பண்ண தேவையில்ல. யாராக இருந்தாலும் கவரிங் நகையை வந்து நம்ம கோல்டாக கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வசதி இருக்கிறவங்க கோல்டு போடுவாங்க, நம்ம வசதி இல்லாதவங்க நம்ம கவரிங் நகையை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, பாய் பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.